வணக்கம் மக்களே. போன வீடியோவில் குருவாயூருக்கு போய் நாங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து டீட்டெயில்டாக பேசியிருப்போம். அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நாங்கள் சாத்தூர்லேருந்து குருவாயூருக்கு குருவாயூர் எக்ஸ்பிரஸில் வந்து வந்துட்டுருக்கோம். காலையில் ஒரு ஏர்லி மார்னிங் லைக் ஒரு சிக்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் இந்த காட்சியெலாம் பார்க்குறீங்க. I think இப்போ ட்ரெயின் வந்து இந்த திருச்சூரில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ திருச்சூர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டரில் நம்மளால் வந்து குருவாயூரை ரீச் பண்ணிட முடியும். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வந்து நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணோம், அந்த ஹோட்டல் எப்படி இருந்தது, என்ன அப்படிங்கிறதுன்னு டீட்டெயில்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு ஃபுல்லாக வந்து இருட்டிலே இருந்துட்டு பகலில் வந்து பார்க்கும்போது கேரளாவோட செழிப்பை பார்க்க முடிஞ்சது. நாங்கள் கரெக்ட் டைம்க்கே வந்துட்டோம். I think ஒரு செவன் டுவெண்ட்டி இருக்கும், அப்போவே வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஸோ குருவாயூர் ஸ்டேஷனில் வந்து சில ஒர்க் போயிட்டு இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் இதாக இருந்தது. இங்கே வந்து ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, மார்னிங்கே வந்து ஹோட்டல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அந்த செக் அவுட் ஆகி நமக்கு வந்து செக்இன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நாங்கள் வந்து ஒரு ஹோட்டல் வந்து எப்படி பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அந்த ஹாஃப் டே அமௌண்ட் வந்து கொடுக்குற மாதிரி முன்னாடியே. ஸோ அப்போ அந்த அதுக்கு அதனால் அந்த ஹோட்டலுக்கு போகிறோம். இங்கே அமௌண்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க. பட் அவ்வளோலாம் ஆகாது. பட் என்ன சொன்ன மாதிரி எல்லா லோக்கல் பிளேசஸ்லேயுமே இந்த மாதிரி டூரிஸ்ட்டுக்கு வர்றவங்ககிட்ட வந்து கொஞ்சம் ஹை காஸ்ட் வாங்குறது தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான். ஸோ ஒரு சில பேர் ரொம்ப கரெக்டான அமௌண்ட்டில் இருக்கிறாங்க. பெரும்பாலான ஆட்டோஸ் தான் அங்கே ஓடுது குருவாயூரில். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் அமௌண்ட் வாங்குறாங்க. ஸோ நாங்கள் தங்கின ஹோட்டல் நேம் வந்து ஸ்ரீவர் ஹோட்டல் அப்படின்னு வெஸ்டர்ன் நடாக்கு பக்கத்தில் இருக்குது. அது பக்கத்துலேயே லைவ்லிஹுட் சென்டரும் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயே வந்து கிளாக் ரூம் எல்லாமே இருக்குது. அது நான் தேவைப்பட்டுன்னா நீங்கள் அதை விட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹோட்டல் பற்றி பார்ப்போம் டீட்டெயில்டாக. இதுதான் வந்து அந்த லான்ச்சு. ஸோ நான் ரொம்ப நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்கேயே வந்து ஹோட்டல்லே லிஃப்ட் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரூம் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருந்தது. இந்த ரூமில் எங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் எப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ரொம்ப காம்பேக்டான ரூம் தான். உள்ளே வந்ததும் ஒரு பெட்டு, பெட்டோன்னு இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலேயே புரிஞ்சிக்க முடியும். ஸோ வந்து check in time, check out time வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. த்ரீ பிஎம் வந்து check in time, check out time வந்து டூ பிஎம்க்கு முன்னாடி பண்ணிக்கணும். மார்னிங் டுவெல் ஏஎம், அதாவது நைட்டில் டுவெல்லேருந்து பகலில் ஒம்பது மணி வரைக்கும் ஃப்ரீ டீ காஃபி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக. ஸோ அப்புறம் ஒரு பாட்டில் வந்து ஒரு மினரல் வாட்டர் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ பெட் ரொம்ப நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு அப்போசிட்லேயே டிவி.
ஸோ இது வந்து ஏசி ரூம் தான். ஸோ ஃபேனுக்கு ஏசிக்கு எல்லாத்துக்குமே வந்து ரிமோட் டைப்பில் கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரு ஒரு ஃபோன் வந்து இன்டர்காம் வந்து எப்போ நாம் கூப்பிட்டாலும் உடனே வராங்க. நல்ல சர்வீஸ் வந்து உண்மையிலேயே நல்லா இருந்தது. இங்கேயே வந்து ஒரு பெரிய வார்ட்ரோப், அப்புறம் வந்து லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. பட் நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கல. மேபி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே உள்ளே இருந்தது. ஸோ ஒரு ஓப்பன் பண்ண உடனே சிட்டி வியூ வந்து நமக்கு கிளியராக இருந்தது. ஸோ பக்கத்துலேயே நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ ரெஸ்ட் ரூம் வெரி க்ளீனாக சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ சில டாய்லெட்டரிஸ் அவங்களே கொடுத்துட்றாங்க. நல்லா இருந்தது உண்மையிலேயே வந்து ஒரு அந்த டூ தௌசண்ட் ருபீஸ் பெர் டேக்கு அதுக்கு வந்து உண்மையான ஒரு வேல்யூ ஃபார் மணி அப்படின்னே சொல்லலாம். ஒரு நல்ல ஹோட்டல் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குருவாயூர் போகிறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது இது. ஓகே மக்களே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.